ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்னைய இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவே நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். உங்களோட சப்போர்ட் இன்னுமே எனக்கு தேவை. கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோவில் நான் எதை பற்றி ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு லாஸ்ட் மந்த்துக்கிட்ட வந்து எல்லா ஒரு ஏழு கோயில்கிட்ட வந்து போயிட்டு விசிட் பண்ணோம். அதில் என்னோடய யூடியூப் சேனலில் நான் ஒவ்வொரு கோயில் பற்றியும் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அதோடைய விசேஷம் என்ன, அதை பற்றி எல்லாம் வந்து வீடியோ நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சால் என்னோடய சேனல் போயிட்டு உள்ளே போயிட்டு பாருங்கள், Tejujo Vlog. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மூகாம்பிகை தேவி அம்மன் கோயில். ரொம்பவே சக்தி வாய்ந்த சாமி. இது கர்நாடகாக்குள்ளே இருக்குது. கர்நாடகாவுடைய வெஸ்ட் சைடில் கேரளா மாநிலத்தின் பக்கத்தில் இருக்குது. ரொம்ப அருமையான கோயில். ரொம்ப வந்து ஒரு சக்தி வாய்ந்த அம்மனும் கூட சொல்லலாம். இங்கே ஏராளமான மக்கள் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மக்கள் கர்நாடகாவில் இருந்தும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மக்கள் கேரளாவிலேருந்து வருவாங்க. கேரளா மக்கள் இங்கே வரும்போது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கேரளா சாரீ இருக்குது பார்த்திங்கன்னா, ட்ரெடிஷ்னல் சாரீ, ஆஃப் ஒயிட்டில் இருக்க சாரீ, அந்த சாரீ வியர் பண்ணிட்டு வருவாங்க. இங்கே அதாவது ஆண்கள் பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போது பனியனோ சட்டையோ யூஸ் பண்ணக்கூடாது, போடக்கூடாது. இங்கே இருக்க கர்நாடகா கோயிலில் அதிகப்படியான கோயிலில் ஆண்கள் வந்து உள்ள கோயிலுக்கு வரும்போது ட்ரெஸ்ஸு வந்து போடக்கூடாது. அதுதான் ட்ரெஸ் கோடு. லேடிஸுக்கு பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே வரும்போது துப்பட்டா போட்டிருக்கணும். கர்நாடகா கோயிலில் வந்து ட்ரெஸ் கோடு அதுதான். ஒரு சில கோயிலில் நம்ம துப்பட்டா போடலைன்னா உள்ள கோயிலுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி எனக்கு ஒரு ரெண்டு மூணு கோயிலில் அனுபவம் நடந்துச்சு. நான் வந்து வெறும் டாப்பு, லெகின்ஸ் அந்த மாதிரி ட்ரெஸ் தான் போட்டுட்டு போயிருந்தேன். ஆனால் நான் துப்பட்டா போடாதனால என்னை ஒரு கோயிலுக்குள்ளே கூட அலோவ் பண்ணலை. வெளியிலேருந்தே சாமியை கும்பிட்டு வந்தேன். கண்டிப்பாக கர்நாடகா வந்து கோயிலுக்கு வரணும் அப்படின்னீங்கன்னா கரெக்டாக வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் உள்ளே போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆண்களும் வரும்போது அவங்களுக்கு வந்து வேஷ்டியோ இல்லைன்னா மேலே டவலோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வாங்க. இந்த கோயிலோடைய முன்புறம் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கோயில் சுற்றி அதுக்கப்புறம் இங்கே இருக்க மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கா கேரளாவில் இருக்கிற அந்த அந்த கேரளா பாணியில் தான் இருக்கும் எல்லாமே. அந்த இடம், அந்த கல்ச்சரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்க கடைகள், அங்கே வந்து சேல் பண்ணுற பொருட்கள் எல்லாமே. அப்புறம் இங்கே வந்து பூ கட்டுற விதமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். ஒவ்வொரு ஃப்ளவரும் பார்த்திங்கன்னா அழகாக கட்டி டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருந்தாங்க. எப்படி பண்ணாங்க தெரில. லாஸ்ட்டாக டிஃபன் முடிச்சுட்டு வேறு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஓகே.